வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை, அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில் வானிலை அமைப்பு, மழைப்பொழிவு, கடந்த இருபத்தி நான்கு மணி நேர தமிழக வானிலை எப்படி இருந்தது, மழைப்பொழிவு எங்கே, வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறது, அடுத்தடுத்த நிகழ்வுகள் குஜராத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் பகுதியில் அடுத்த நிகழ்வு நிலை பெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில மூன்றாவதாக நிகழ்வு வங்கக்கடலில் உருவாக போகிறது. எப்படிப்பட்ட வானிலை மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, செப்டம்பர் நிகழ்வுகள் எப்படி, இவையெல்லாம் இதில் விரிவாக பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஆம், கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை சும்மா சாதாரணமாக நாலு மில்லிமீட்டர், புதன் அணை மூன்று மில்லிமீட்டர், மயிலாடி மூன்று மில்லிமீட்டர், இதெல்லாம் மில்லிமீட்டர் அளவில் தான். இன்று அதிகாலையில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் அப்பாஜி கவுண்டர்மதி முதல் கோயம்புத்தூர் மாவட்டம் பாலக்காட்டு கணவாய் அப்பாஜி கவுண்டர்மதி முதல் செட்டிப்பாளையம் வரைக்கும் ஈச்சனாரி மற்றும் ஒத்தக்கால் மண்டபம் மற்றும் கிணத்துக்கடவு பகுதியில் லேசான மழை பொழிந்திருக்கும் அதிகாலையில். அது பொழுது விடியும் வரைக்கும் லேசாக தூறலாக நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் பந்தலூர் தாலுகா அலுவலகம் முப்பத் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர். மேலும் ஹரிசன் மலையாளம் லிமிடெட் பந்தலூர் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், அவலாஞ்சி பதிமூன்று மில்லிமீட்டர். நேற்றைக்கு சரியான காற்றோட ஒரு சாரல் மழை பதிமூன்று மில்லிமீட்டர். அடுத்தபடி இன்னும் செருமுள்ளி பதினோரு மில்லிமீட்டர், உட்பிரையர் எஸ்டேட் பதினோரு மில்லிமீட்டர், அப்பர் பவானி ஏழு மில்லிமீட்டர், தேவாலா ஆறு மில்லிமீட்டர், நடுவட்டம் ஆறு மில்லிமீட்டர். இன்னும் பார்த்தீங்கன்னா மில்லிமீட்டர் நிறைய இடங்கள் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் உத்தமபாளையம் ஆறு மில்லிமீட்டர் நனைக்கும் மழை, வேற எங்கும் மழை இல்லை. அடுத்தபடியாக மழைமானி இல்லாத ஒரு சில இடங்களில் விழுப்புரம் மாவட்டத்திலையும் திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் மழை இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி அருகே நனைக்கும் மழை காணப்பட்டது. அடுத்து மயிலம் அருகேயும் விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகேயும் நனைக்கும் மழை காணப்பட்டது. அருகே தான் நான் சொல்றது, மயிலமும் இருக்காது, அருகே நல் அதாவது ஒரு பதினோரு மணி அளவில் நேற்று இரவு. இன்றைய வானிலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைப்பு வடக்கு குஜராத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முப்பதாம் தேதி வரைக்கும் குஜராத்திலேயே நீடிக்கும். அப்படியே குஜராத்தை விட்டு விலகி பாகிஸ்தான் கராச்சி பக்கம் போனாலும் இரு காற்று இணைவு என்பது குஜராத்திலேயே இருக்கும். இப்போ இன்றைக்கு தேதி இருபத்தி ஏழு, இன்னும் நான்கு நாட்களுக்கு குஜராத்திற்கு வெள்ளப்பெருக்கு. நேற்று முன்தினத்திலிருந்தே வெள்ளம்தான். எப்போ குஜராத்தை நெருங்கியதோ அதிலிருந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட தொடங்கியது. குஜராத்தை விட்டு விலகினாலும் வெள்ளம் தொடரும். அதனால முப்பது முப்பத்தோராம் தேதி வரைக்கும் குஜராத்திற்கு வெள்ளம் வாய்ப்பு கொஞ்சம் அபாய நிலையில தான் இருக்குது வெள்ளம் குஜராத்தில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு அப்படியே அரபிக்கடலில் இறங்கி நம்ம அறிவித்தது போலவே பாகிஸ்தான் எல்லையோரம் வழியாக, ஈரான் எல்லையோரம் வழியாக அரபிக்கடலில் மேற்கு நோக்கி ஓமன் வளைகுடா நோக்கி பயணிக்கும். இது இந்த மாத இறுதி நாட்களில் முப்பது முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு மூணு தேதிகள்லையும் பயணிக்கும். அப்படியே அஞ்சாம் தேதி வரைக்கும் அப்படியே பயணிக்கும். இந்த நிலையில் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அடுத்த புதிதாக உருவான காற்றழுத்த சுழற்சி தாழ்வு நிலையாகி தாழ்வு பகுதியாகி நேற்றைக்கு வெல் மார்க்டு லோ ப்ரெஷர் ஆனதுன்னு உருவானது சொல்லியிருந்தோம். அது தொடர்ந்து வெல் மார்க்டு லோ ப்ரெஷராகவே, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அது பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கு. இப்போ வட மாநிலங்களில் குஜராத்தில் ஒன்று, பீகார் ஜார்க்கண்ட் பகுதியில் ஒன்று. அடுத்ததாக உருவாக போகிறது இருபத்தி எட்டாம் தேதி நாளை, இருபத்தி ஏழாம் தேதி இன்றைக்கு பிற்பகலுக்கு மேலேயே அந்தமான் பகுதியில் காற்று சுழற்சி உருவாகி நாளை காற்று கடலோடு இணைந்த காற்று சுழற்சியாகி இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி அது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி டிப்ரெஷன் ஆகி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி வரைக்கும் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஒடிசா கரையோரமாக ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி முதல் ஒடிசா வரைக்கும் தீவிரமடைந்தாலும் அது கரை கடக்கும் பொழுது விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம் போன்ற பகுதிகளை ஒட்டி வந்து தான் அது கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி நேற்றை விட இன்றைக்கு மாலை இரவு இடிமழை பொழிவு கூடுதலாகும். இன்றைக்கு மழை எங்கெங்கெல்லாம் எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலை, மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே இருக்குங்க. மதிய மாலை தான், மதிய மாலை. இது வந்து அப்படியே மதுரைக்கும் திண்டுக்கலுக்கும் இடைப்பட்ட பகுதியில், நத்தத்துக்கும் மதுரை வடக்கு பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இந்த கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதியில் காற்று இருக்காது. அந்த இடத்துல புழுக்கம் ஏற்பட்டு வெப்பசலன இடிமழை பொழிவு ஏற்படும். மாலையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கொஞ்சம் குளிர்ந்த வானிலையாக இருக்கும். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேட் விண்ட் திரும்பும் பொழுது ஏற்படக்கூடிய உயரழுத்தம், அதாவது மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் காற்று திரும்பும்போது ஏற்படக்கூடிய உயரழுத்தம் காரணமாக கடல் நீராவி எடுத்துகிட்டு வராமல் மேலே வரக்கூடிய, அதாவது வளிமண்டல மே மே கீழடுக்கு, அதாவது கடலை தொடாத ஒரு அடுக்கில் அது குளிர்ந்த காற்றை மட்டும் கொண்டு வருகிறது. இதனால மேக உற்பத்தி இல்லை. இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து மாலை இரவில் ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. அதன் அடிப்படையில் இன்றைக்கு ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு ஓரம், நீலகிரி மாவட்டம் பவானி, அதாவது நீலகிரி மாவட்டத்தோட கூடலூர் பந்தலூர் தான் இது வரைக்கும் கொடுத்துச்சு. கொஞ்சம் கிழக்கு பகுதிக்கும், அதாவது கொடநாடு கோத்தகிரி பகுதிக்கும், அதே போல் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதிக்கும், அதே போல் சேலம் மாவட்டம் மேட்டூர், கொளத்தூர், பெண்ணாகரம், தருமபுரி மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட கர்நாடக எல்லையோர பகுதிகள், அப்படியே கர்நாடகா எல்லையோர பகுதி முதல் ஊத்தங்கரை மற்றும் தேன்கனிக்கோட்டையிலிருந்து ஊத்தங்கரை வரைக்கும், இந்த பக்கம் தருமபுரி பார்த்தீங்கன்னா பெண்ணாகரம் ஒகேனக்கல்லேருந்து அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஒரு சில இடங்கள்ல. அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் வேலூர் மாவட்டத்திற்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்துக்கும் ஒரு சில இடங்கள், எல்லாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க, ஒரு சில இடங்கள். அடுத்தபடியாக மதுரை மாவட்டத்தில் அந்த அதாவது நத்தம் மதுரை இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய மழை வந்து அப்படியே சிவகங்கை மாவட்டத்துக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தோட தெற்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதி, இந்த பகுதிக்கு மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் கூட ஒரு சில இடங்கள்ல வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டிலே இந்த காற்று பகுதி தவிர பிற பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் எல்லோருக்கும் பொழியாது. மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள், அந்த சில மாவட்டங்களில் ஏதாவது ஒரு மூலையில லேசாக பெய்து விட்டு போகும் மாலை இரவு நேரத்தில். காற்று பகுதியிலிருந்து எதுன்னா பொள்ளாச்சியோட நெகமம் க நெகமத்திலேருந்து நெகம கோயம்புத்தூர் மாவட்டம் நெகமத்திலிருந்து காமநாயக்கம்பாளையத்திலிருந்து திருச்சி மாவட்டத்தோட மணப்பாறை வரைக்கும் உள்ள பகுதி காற்று பகுதி. இந்த இடத்துக்கு மட்டும் வாய்ப்பில்லை. ஆனால் திருச்சிக்கோ கரூருக்கோ வாய்ப்பு இருக்கு. கரூர்னா வடக்கு பகுதி, அதாவது காவிரி கரையோர பகுதி, திருச்சி மாவட்டம் அந்த வடக்கு பகுதி. எந்த ஊரையும் நான் திருச்சி கரூர்னு சொல்றேன்னா திருச்சி மாநகரத்தில் பெய்யாது, அந்த மாவட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல தான் பெய்யும். ஆனால் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. இன்றையிலிருந்து ஏதோ ஒரு ஊரை சொல்றேன்னு உங்களுக்கு பெய்யும் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. ஒதுக்கி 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 ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யும். இன்றிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு தொடங்குகிறது. ஆனால் பரவலாக இருக்காது. நேற்றைக்கு வாய்ப்பு வாய்ப்புன்று அழுத்தி சொன்னோம், அந்த வாய்ப்பு அமைந்தது. இன்றைக்கு வாய்ப்பு என்பது கூடுதல் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். நாளையிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து புதிதாக உருவாக்கக்கூடிய வங்கக்கடல் நிகழ்வு காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று படிப்படியாக கொஞ்சம் கூடுதல் சதவீதத்தில் நீராவியோட நுழையும் என்பதனால மாலை இரவு இடிமழை பொழிவு இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை உள்ள நாட்கள்ல கொஞ்சம் பரப்பில் தமிழ்நாட்டிலே கூடி காணப்படும். அப்படியே இருந்தாலும் அனைவருக்கும் மழை பொழியாது. காற்று பகுதியை தவிர்த்த பிற பகுதி, காற்று பகுதினா நெகமத்திலிருந்து மணப்பாறை வரைன்னு சொல்லியிருக்கேன். அதே போல தென் மாவட்ட காற்று பகுதிங்கிறது கயத்தாறு, அப்படியே விளாத்திக்குளம் இந்த பகுதி, அப்படியே கடம்பூர் இந்த பகுதி. இன்றைக்கு அதிகாலை கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழை இருந்தது. திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலிக்கும் அப்படியே தூத்துக்குடி மாவட்டத்தோட அந்த, அதாவது தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட எல்லை பகுதின்னு சொல்லலாம், தெற்கு பகுதி ஒரு சில இடங்கள்ல இருந்தது. இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்குமே தவிர அறவே இல்லாமல் பட்டியலே இல்லாமல் மழைப்பொழிவு பட்டியலே இல்லாமல் இருப்பது வந்து வரும்னு சொன்னோம். நேற்றைக்கு வந்துருச்சு. நீலகிரி மாவட்டத்திலிருந்து ஓரிரு இடங்கள், அடுத்தபடியாக தேனி மாவட்டத்திலிருந்து ஒரு இடங்கள் பட்டியலில் வந்திருக்கு. பட்டியல் வராமலும் மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் கொடுத்துருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக பட்டியல் பெரிதாகும். வரக்கூடிய மாத இறுதி நாட்கள் முப்பது முப்பத்தொன்னில் கொஞ்சம் பட்டியல் பெரிதாகும். பிறகு அடுத்த மாதம் முதல் வாரத்தில் முற்பகுதியில் கொஞ்சம் பட்டியல் பெரிதாகும். கொஞ்சம் மழைப்பொழிவு இனிமேல் கொடுக்க தொடங்கும். காற்று பகுதி மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். இதில் காற்று பகுதி மட்டும் இல்லை, கணவாய் பகுதிகளுக்கும் அந்த நுழைவாயிலில் மட்டும் சாரல் வரும். முக்கோணம் வரைக்கும் வரக்கூடிய முப்பது முப்பத்தொன்று சாரல் வரலாம்.
பொள்ளாச்சி பொள்ளாச்சி மேற்கு லேசாக சாரல் வரலாம். கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதியில் சாரல் வரலாம். கோயம்புத்தூர் மாவட்ட வடக்குக்கு, அதாவது மேட்டுப்பாளையம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இந்த அவினாசி மற்றும் திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதிக்கு ஒரு சில இடங்களில் முப்பது முப்பத்தொன்னில் லேசான நனைக்கும் மழைப்பொழிவுகள் கொடுக்கலாம். பெரிய மழைப்பொழிவு ஏதும் இல்லை, கனமழை பொழிவெல்லாம் இல்லை. குறைவான பரப்பில் ஆங்காங்கே மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு இந்த சுற்றின் இந்த மூன்று நிகழ்வும் விலகிய பிறகுதான் ஒரு வலுவான நிகழ்வை கொடுக்கும். அது செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதிக்கு மேலே உருவாகும். அது ஆந்திர பிரதேசத்திற்கே, வடக்கு ஆந்திர பிரதேசம், அதாவது காக்கிநாடா, விசாகப்பட்டினம் போன்ற பகுதிகளுக்கு செப்டம்பர் பத்து, எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் வரும். அது அப்படியே பதினைந்தாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்து பதினேழு, பதினெட்டு தேதிகளில் ஒன்று செப்டம்பரில், அடுத்தது இருபத்தைந்து தேதிகளில் ஒன்று செப்டம்பரில். மூன்றாவது, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரத்தில் மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது. அதே போல் அக்டோபர் முதல் ரெண்டு ரெண்டு வாரத்தில் ரெண்டு நிகழ்வு இருக்கிறது. ஆக செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் இரண்டாவது வாரம் வரைக்கும் உள்ள அந்த மாதத்தில் குறிப்பாக புரட்டாசியில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வடகிழக்கு பருவமழை பற்றி ஏற்கனவே நம்ம விரிவான அறிக்கை கொடுத்துட்டோம். ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்கிறது தான், அரபிக்கடல் வெப்பம் குறைகிறது. இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை காலம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு வடகிழக்கு பருவமழை காலத்தில் அரபிக்கடல் வெப்பம் கொஞ்சம் டவுனாக இருக்கும் என்பதனால வங்கக்கடல் வெப்பம் உயரும், வங்கக்கடலில் நிலநடுக்கோட்டு பகுதி வெப்பம் உயரும், அரபிக்கடலுக்கு தெற்கே உள்ள நிலநடுக்கோட்டு வெப்பம் உயர்ந்திருக்கும். இதனால் தென்சீன கடற்பகுதி வெப்பம் உயர்ந்திருக்கும், ஆசிய பகுதி எல்லாம் வெப்பம் உயர்ந்திருக்கும் என்பதனால கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை ப்ளஸ் ப்ளஸ் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது. இப்பொழுது வட இந்தியாவில் குஜராத் மற்றும் வட இந்திய நிலப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவுக்கு தீவிரமடையும் பொழுது கேரளா, கர்நாடகாவிற்கும் தமிழ்நாட்டில் மாலை இரவு இடிமழை பொழிவும் தீவிரமடையும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் துல்லியமறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.